ஒரு சிறுவன் கிராமத்தில் தினமும் கண்ணனை நினைத்து விளையாடிக் கொண்டிருப்பான். அவனுக்கு பூஜை சடங்குகள் எதுவும் தெரியாது. அவன் செய்வது ஒன்றே, ஒரு சிறிய மண்பந்தை உருட்டி, இது உனக்கான உருண்டை கண்ணா, பிடித்துக்கொள் என்று கூறி தூக்கி எறிவான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய யாகம் நடந்தது. பண்டிதர்கள், உண்மையான பக்தி கொண்டவர் யாரோ அவருக்கே இந்த யாகத்தின் பூர்த்தி அர்ப்பணம் செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். யாருடைய அர்ப்பணமும் தீயில் கலையாமல் தூக்கி போட்டவுடன் சாம்பலாகி போய்விட்டது. அப்போது அந்த சிறுவன் வந்து, நானும் என் கண்ணனுக்கு கொடுக்கலாமா என்று கேட்டான். எல்லோரும் சிரித்தனர். அவன் தனது மண்பந்தை தீக்குள் போட்டான். ஆனால் அதிசயம், அந்த மண்பந்து மலராய் மாறி தீயில் எரியாமல் மிதந்தது. அப்பொழுது ஒரு தெய்வீக அசரீரி ஒலித்தது. எனக்கு விருந்தோம்பல், பூஜை எதுவும் தேவையில்லை. தூய்மையான மனம், குழந்தை போன்ற நம்பிக்கை போதும். அந்த சிறுவனின் பக்திதான் எல்லோருக்கும் பாடமாக மாறியது. பக்தி என்பது வித்தியாசமான சடங்குகள் அல்ல. குழந்தை மனதோடு தெய்வத்தை அழைப்பதே உண்மையான பக்தி.